ச்சே. ச்சே.
இலக்கணம் மாறுதோ,
மாத்தணும் என்ன சார்?
தலகணம் கூடாது.
இலையை இப்படிதான் போடணும்னு ஏன் அடம் பிடிக்கிறீங்க? மரபுகளை மாத்தணும், பிரேக் பண்ணணும். இலையில என்ன இருக்கு?
இலை என்ன உன் தலையை நினைச்சிட்டு இருக்கியா? ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு. மாத்தணும் மாத்தணும்னு எல்லாத்தையும் மாத்திட்டே இருக்காதீங்கடா. சிம்பிள் லாஜிக் பாரு.
என்ன?
இலையை எப்படி வச்சா வலது கை பக்கம் அகலமாவும் இருக்கும், பிசைஞ்சு சாப்பிட வசதியாவும் இருக்கும்.
ம் ம் அப்ப இடது கையில சாப்பிடுறவன் என்ன பண்ணுவேன்?
புரிஞ்சுதா இல்லையா? ஐயோ, உன்னை திருத்தவே முடியாதடா மக்கு.
ஆ கள்ளு
என்ன கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாடிது.
அடியே, ஓவரா காரம் தின்னு மவனே உனக்கு பேட்டாரா தாண்டி.
பெட்டரா அப்படின்னா?
டண்டனக்குன டண்டக்கு நக்குன டண்டனக்குன டனக்கு நக்குன ரண்டரக்குன ரண்டக்கு ரக்குன ரண்டரக்குன ரண்டக்கு ரக்குன.